அனைவருக்கும் வணக்கம். எங்கள் வீட்டுக்கு பின்னாடி இருக்கிறோம். இங்கேருந்து தூரத்தில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் செடிகள்லாம் பந்தல் போட்டு இருக்கு இல்லைங்களா, அங்கே தான் நம்ம இப்போ போக போகிறோம். அது என்னோடய ஃப்ரெண்டோட வீடு. அவங்க வீட்டில் என்னென்ன செடிகள்லாம் வச்சு வளர்க்குறாங்க அப்படின்றத தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இது பார்த்தீங்கன்னா இது குட்டியாக ஒரு சின்ன Garden அவங்க வச்சுருக்குறாங்க. என்னோடய ஃப்ரெண்டு பார்த்தீங்கன்னா அவங்க இந்த செடிகளை சுற்றி வேலி போட்டு வச்சுருக்காங்க. அதனால கிரவுண்ட் ஹாக், முயல், மான் இதெல்லாம் ரொம்ப அதிகமாக அந்த செடிகளை சாப்பிடாது. ஆனால் முயல் குட்டி, கிரவுண்ட் ஹாக்லாம் எனிவே உள்ளுக்குள்ளே அப்படியே நுழைஞ்சு போய் அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிடும், ரொம்ப ஒன்றும் சாப்பிட்றாது. இவங்களோட கார்டனில் பார்த்தீங்கன்னா பீர்க்கங்காய் செடி இருக்குது. அந்த பீர்க்கங்காய் செடியில் பாருங்கள் நிறைய காய்கள் நல்லா நிறைய காய்ச்சிருக்கு. இந்த பக்கம் ஒரு ரெண்டு பெரிய காய் இருக்குது. குட்டி குட்டி கா பூலேருந்து இப்போ தான் குட்டி குட்டியாக காய்களும் நிறைய வர ஆரம்பிச்சிருக்கு. இது பார்த்தீங்கன்னா தட்டங்காய். இதோடு சேர்ந்து தட்டங்காய் செடியும் இருக்குது. அந்த கொடியில் பார்த்தீங்கன்னா நல்லா அடர் பச்சை நிறத்தில் இருக்க இலைகள் இருக்கிறதெல்லாம் வந்து தட்டாங்காய் கொடி. சொரக்காய் செடியும் இதோட இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வெயில் காலம் முடிஞ்சு இலையுதிர் காலம் பார்த்தீங்கன்னா நல்லாவே குளிர ஆரம்பிச்சிருச்சு. அதனால் நிறைய இன்னும் நிறைய செடிகள் இருந்தது, அதெல்லாம் போயிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா பீர்க்கங்காயும் தட்டங்காயும் நிறைய பூக்கள் பூத்து காய்களோடு இருக்குது. நம்ம ஊரை விட இங்கே பாருங்கள், இங்கே அமெரிக்காவில் பாருங்கள், இங்கே கொடியில் எவ்வளோ காய்கள் காய்ச்சிருக்கு அப்படின்னு. ஒரு கொடி நீளமாக இருக்க ஒரு கொடியில் பார்த்தீங்கன்னா நாலுலேருந்து அஞ்சு காய்களோடு இருக்குது. இன்னும் பூக்களும் இருக்குது. இந்த பீர்க்கங்காய் செடியில் இருக்க அந்த சின்ன பிஞ்சு பீர்க்கங்காய் பாருங்களேன், பார்க்குறதுக்கு அழகாக இருக்குது அப்படின்னு தொட்டு பார்க்கும்போதே திடீர்னு இது புழு மாதிரி இருக்குது அப்படின்னு நான் பயந்துட்டேன். வாழை மரம் பார்த்தீங்கன்னா ஒன்று வச்சுருக்குறாங்க. அதுவும் இந்த சம்மரில் தான் அவங்க வச்சாங்க. அதோட பார்த்தீங்கன்னா நிறைய பசலைக்கீரைகளும் இவங்களோட கார்டனில் இருக்குது. பசலைக்கீரையை பாருங்கள், வெண்டைக்காய் செடியில் சுற்றி எப்படி வளர்ந்துருக்கு அப்படின்னு. தட்டங்காயெல்லாம் பாருங்களேன், தட்டங்காய் பார்க்கும்போது எனக்கு வந்து நம்ம ஊர் ஞாபகம் தான் வரும். நம்ம ஊரில் வந்து பணப்பயிர் செய்யும்போது அது ஊடு பயிராக வந்து தட்டாங்காய், தக்காளி, வெண்டைக்காய் அப்படின்னு சொல்லிட்டு போடுவாங்க. அது மாதிரி இங்கே பாருங்கள், தட்டாங்காய் இவங்க வீட்டில் தான் பார்த்தேன். இவங்க போன வருஷம் பார்த்தீங்கன்னா அந்த சின்ன பாவக்காவும் நிறைய வளர்த்துருந்தாங்க. நிறைய எங்களுக்கும் அந்த பாவக்காய், சின்ன பாவக்காய் எங்களுக்கும் கொடுத்தாங்க. நம்ம ஊரில் சாப்பிட்ட அதே சுவை அந்த மாதிரியே இருந்தது குட்டி குட்டி பாவக்காய். நீங்கள் பார்த்துட்ருக்கிறது தட்டங்காய் செடியோட பூ. அது பக்கத்துலேயே இருக்கிறது இதுதான் பீர்க்கங்காய் செடியோட பூ. அதோட சேர்ந்து இதில் நிறையா மணத்தக்காளி கீரைகளும் நிறைய இருக்குது. மணத்தக்காளி கீரையில் பாருங்கள், அந்த தக்காளியோடு இருக்குது. அதே போல் பார்த்திங்கன்னா எனக்கு கொஞ்சம் பூச்செடிகளும் இருக்குது. பச்சை மிளகாய் செடி, குடைமிளகாய் செடி, அப்புறம் கொஞ்சம் தக்காளி செடிகளும் வச்சுருந்தாங்க. பேசில் இருக்குது பாருங்கள் பக்கத்தில். அதோட அரைக்கீரையும் நிறையா வச்சுருந்தாங்க. வச்சு முடிச்சு இப்போ எல்லாம் நாங்கள் எங்களுக்கு குளிர் ரொம்ப நல்லாவே குளிர ஆரம்பிச்சிருச்சு. அதனால் நிறையா செடிகள் போயிடுச்சு. ஆனால் இந்த பீர்க்கங்காய் செடி நல்லா பூ பூத்து நிறையா காய்களோடு இருக்குது. இப்போ பாருங்கள், இன்னும் நிறையா பூக்கள் பூத்துட்டே இருக்குது. இங்கே இருக்கவங்களாம் அவங்க கார்டனுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக பந்தல் போட்டு அதில் அவரைக்காய், புடலங்காய் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஊர் மாதிரியே எல்லா செடிகளும் வளர்ப்பாங்க. இவங்க கூட என்னோடய ஃப்ரெண்டு கூட பார்த்தீங்கன்னா புடலங்காயெல்லாம் நிறைய பறிச்சுட்டாங்க இதில். அது இப்போ அந்த புடலங்காய் செடி இல்லை.
இவங்க பார்த்தீங்கன்னா தனியாக கம்யூனிட்டி கார்டனும் வச்சுருக்காங்க. அங்கே பார்த்தீங்கன்னா நிறைய நம்ம ஊரில் நம்ம வயலில் நம்ம தோட்டத்தில் போட்டிருக்க மாதிரி அவ்வளோ செடிகள், கத்திரிக்காய் செடியிலேருந்து வெண்டைக்காய் செடி, நிறையா செடிகள் போட்டிருக்காங்க. அப்பப்போ எங்களுக்கும் காய்கறிகள்லாம் கொடுப்பாங்க. இன்றைக்கி நம்ம இந்த கார்டனில் பார்த்த செடிகள்லாம் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். சரிங்க, அப்படியே நாங்களும் அப்படியே பின்பக்கமாக அப்படியே வீட்டுக்கு போகிறோம். இந்த வியூ பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு. சரிங்க, அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.